சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் வலதுகை ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக மத்திய உள்துறை அமைச்சரிடம் பேசியிருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி என்றும் அரசியல் சுற்றுப்பயணத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். ஆனால் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி தானா என்றால் அது நிச்சயமாக கேள்விக்குறிதான். எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளும் வெளியாகவில்லை. மேலும் அடுத்த பட்டியலில் இருக்கக்கூடிய முதல்வர் வேட்பாளர்கள் யார்? செங்கோட்டையன், வேலுமணி. இந்த நிலையில்தான் வேலுமணி அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கட்சியில் இணைத்தால் அதன் மூலம் வெற்றி என்பது நூறு சதவீதம் உறுதியாகிவிடும். அதிமுக ஒருங்கிணைந்து விட்டாலே மக்களிடம் நேரடியாக தங்களது தகவல்களை தெரிவிக்கக்கூடிய வகையில் தொண்டர்களது செயல்பாடுகள் உத்வேகத்தை ஏற்படுத்தும். இது அதிமுகவின் வெற்றிக்கும் வழிவகுக்கும் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பல முறை நான் எடுத்து கூறினேன். ஆனால் அவர் கேட்கவில்லை. அதிமுக நான் ஒன்றிணைய வைத்தால் என்னை முதல்வர் வேட்பாளராக பொறுப்பேற்பீர்களா, அதாவது முன்மொழிவீர்களா என்று உள்துறை அமைச்சரிடம் வேலுமணி அவர்கள் தெரிவித்திருப்பதாகவும், இதற்கு அமித்ஷா அவர்கள் அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் உட்கட்சி விவகாரங்களை நான் தலையிட முடியாது, ஆனாலும் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைத்துவிட்டால் நிச்சயம் அதற்கான ஆதரவுகளை நான் கொடுப்பதாக உத்தரவாதம் கொடுப்பதாக அமித்ஷா அவர்கள் தரப்பிலிருந்து தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் எடப்பாடி பழனிசாமியின் வலதுகையாக இருந்த வேலுமணி அவர்களே தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறிவிட்டாரா? சரி, ஒரு பக்கம் நாம் யோசித்து பார்ப்போம். அதிமுக வெற்றியடைய வேண்டும், அதற்கு திமுக தோல்வியடைய வேண்டும். தற்பொழுது அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் மக்களிடம் தொண்டர்கள் ஒற்றுமையாக அதிமுகவின் கொள்கைகளை பற்றி தெரிவிக்க வேண்டும். இரண்டு மூன்று அணியாக இருந்தால் எப்படி கொள்கைகளை தெரிவிக்க முடியும், தொண்டர்கள் எப்படி செயல்படுவார்கள் என்பதை வேலுமணி அவர்கள் மனதில் வைத்துக் கொண்டுதான் செயல்படுகிறார். இதனால் அதிமுக வெற்றியடைந்தால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மிக முக்கியமான பொறுப்புகளும், அதேபோல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் ஓரம் கட்டப்படுவார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. வேலுமணி திட்டம் சரியா?